Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நேற்று வந்து கோல்டு வந்துட்டு ஒன்றே ஒன்றா இன்னைக்கு கோல்டு ப்ளஸ் சில்வரோட ப்ரைஸ் வந்துருச்சு. சில்வர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நேற்று நைட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரி வந்து நடந்துச்சு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. ஏன்னா நேற்றே வந்து ஏறி இருந்தது. நேற்று சாயந்தரமே வந்து ஏற்றிருப்பாங்க. ஆனால் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறாதனால சில்வரோட ப்ரைஸை பெருசாக எடுத்துக்கல அவங்க. ஆனால் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்துட்டு சில்வர் வந்து வச்சிருக்குங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கு. நளினி தேவி இனிய காலை வணக்கங்கள். அடுத்தது வந்துட்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூற்றி ஒம்பது. இது டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்துட்டு பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. நாற்பது ரூபா வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது எயிட்டீன் கேரட் கோல்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து வந்திருக்கு. கோல்டு சில்வரு இன்னைக்கு எல்லாமே ரெண்டுமே ப்ளஸில் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு கோல்டு வந்து ஆல் டைம் ஹை வைக்கல. ஆனால் சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் சில்வர் வந்து அதே இடத்துல தான் இருந்தது, நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு சில்வர் வந்து ஆல் டைம் ஹைவா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து வச்சிருக்கு. அடுத்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் வந்துட்டு பத்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, நாற்பது ரூபா வந்து ஏறி இருக்கு ஒரு கிராமுக்கு. இது தாங்க ஓகே மார்க்கெட்டில் இப்படி தான் போயிட்டு இருக்கு. அந்த எப்படி சொல்ற மூவாயிரத்தி எட்நூறு யூஎஸ் டாலர்ஸ் வந்து கட் பண்ணால் இன்னும் மேலே போகும். அதே மாதிரி வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூத்தி இருபது யூஎஸ் டாலர்ஸை கட் பண்ணால் கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது வந்து இப்போக்கான ட்ரெண்ட் தான். இது வந்துட்டு ஃபர்தராக வந்து கீழே போகணும்னா பத்தாயிரத்தை நம்ம வந்து நம்ம ரூபாயில வந்து பத்தாயிரத்தை கட் பண்ணணும். அங்கே வந்துட்டு இன்னும் வந்து நல்லா கட் பண்ணால் மட்டும்தான் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரோ இது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. இது வந்து கரெக்டான ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து யாராலையும் சொல்ல முடியாது. அதனால நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. ஃபர்தராக வந்து நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இவ்வளோ தூரம் இறங்கி போயிடும், அவ்வளோ தூரம் இறங்கி போயிடும்னு யூஎஸ்ல வந்து ரேட் கட் வரதுக்கு வாய்ப்பு கம்மின்னு சொல்லி சொன்னதுனால இறங்குனுச்சு. அடுத்து ஏதாவது நியூஸஸ் வந்து அதே மாதிரி கோல்டுக்கு பாசிட்டிவான நியூஸஸ் வந்து நெகட்டிவான நியூஸஸ் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாங்க இன்னைக்கு இன்னைக்கு வீடியோ இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.